வணக்கங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏரியாவை காமிச்சிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள், 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. மண் ரோடு தாங்க. தார் ரோட்லேருந்து 4வது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோடு 25 அடி ரோடுங்க. அந்த பைக்கு போகிறதா தார் ரோடுங்க. பாருங்கள், ஏரியாவை காமிச்சிட்டு இருக்கிறேன். சுற்றிலுமே நாலாபுறமும் வீடுகள் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. லேண்ட் ஏரியா 1305 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 3 சென்ட்டுங்க. அதாவது 29க்கு 45ங்க லேண்ட் ஏரியா. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு 20 நாளில் கம்ப்ளீட் ஆயிருங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த வீடு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வருங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து பல்லடத்துலேருந்து வர்றோம் அப்படின்னா நேராக கோயம்புத்தூர் பைபாஸில் கொங்கு திருமண மண்டபம் வரணும். அங்கிருந்து ரைட் எடுக்கணுங்க. ரைட் எடுத்தோம்னா ஒரு அரை கிலோமீட்டருங்க. இந்த வீடுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். வாங்க உள்ளே போய் வீட்டை பார்க்கலாம். போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோ நல்ல பெரிய சைஸுங்க. 16க்கு 16ங்க. போர்ட்டியோட சைஸ் 16க்கு 16. ஒர்க் நடந்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. கம்ப்ளீட்டான வீடு நல்லா லட்சணமாக இருக்குங்க. பாருங்கள், வாட்டர் சம்மு 7000 லிட்டருங்க. போர் போட்டிருக்காங்க. 700 அடி போர் போட்டிருக்கிறாங்க. அருமையான தண்ணி இருக்குதுங்க. கட்டுமானத்துக்கு பூரா அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பெரியவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இங்கே வாஷிங் மிஷின் நம்ம வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே போர்ட்டியோவில் வால் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2க்கு 4 வால் டைல்ஸ் யூஸ் பண்ணி நல்லா நீட்டாக ஜெனூனாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. விண்டோக்கெல்லாம் பாருங்கள் பார்டர் கொடுத்துருக்காங்க கிரைனைட்டில். டோருக்கும் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு மேலே போகிற ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஹால் டோரு விண்டோ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தேக்கு மரத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் நடந்துகிட்டு இருக்குதுங்க டோரோட ஒர்க்கு. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. வெட்ரிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2க்கு 4 டைல்ஸுங்க. கிச்சன் கம் டைனிங் ரெண்டும் இருக்குங்க. கிச்சனில் பாருங்கள் 3 விண்டோ இருக்குது. 2 3 3 விண்டோ இருக்குது பாருங்கள். நல்லா காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குங்க. பாருங்கள், கிச்சனில் பூரா வால் டைல்ஸ் அருமையாக நீட்டாக ஜென்யூனாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. கிச்சன் பூரா செல்ஃபுக்கு பூரா பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் எல் ஷேப்பில் ரெண்டு பக்கமும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. 3 விண்டோ இருக்குதுங்க.
Kitchen plus dining. கிச்சனோட size பார்த்தீங்கன்னா 10க்கு 8, டைனிங்கோட சைஸும் 10க்கு 8ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். Samy Realestate. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. லேண்ட் ஏரியா 3 சென்ட்டு 1305 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. காலம் போஸ்ட்டு போட்டு செங்கல்ல கம்பி போட்டு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் மேலே ரூம் எடுக்கிறனாலும் சௌகரியமாக எடுத்துக்கலாம், தாராளமாக எடுக்கலாங்க. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. 10க்கு 16 பெட்ரூம் சைஸுங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் 2 விண்டோ இருக்குதுங்க. உங்களுக்கு காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் நீட்டாக இருக்குங்க. உள்ளேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. பாருங்கள், டாய்லெட் பாத்ரூம்க்கெல்லாம் நல்லா நீட்டான ஜென்யூனான 2க்கு 4 டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டரில் ஒன்று இருக்குது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் 3 டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், முக்கியமாக பாதுகாப்பான ஏரியாங்க. எந்த பயமும் இருக்க வேண்டியதில்லை. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. மால் பக்கத்தில் இருக்குது, கோயம்புத்தூர் பைபாஸ் பக்கத்தில் இருக்குது. இது சின்ன பெட்ரூம்ங்க. அதுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 10 வீடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா 10ஐயுமே பார்த்துட்டு கூட செலெக்ஷன் பண்ணிக்கலாம். டெய்லி ஒவ்வொன்றும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா எல்லா வீட்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வீட்டை, எந்த வீடு பிடிக்குதோ அந்த ஓனர்கிட்ட பேசிக்கலாம். பையனும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 4 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. அதுவும் கிழக்கு வடக்கு சைட்டு கிடைக்கிறது இல்லைங்க. 3 சென்ட் இடம் ப்ளஸ் வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு ப்ளஸ் போரு அனைத்தும் சேர்ந்துங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய விலை 39 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நீங்கள் அவர்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. பாருங்கள், சுற்றிலுமே ஏரியாவை காமிச்சிட்டு இதுதாங்க மால், அருணோதயா மால். இந்த மால் வந்ததுனால இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ கட்டுமானத்தில் மட்டும் ஒரு 15 வீடு கட்டுமானம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியா டெவலப் ஆகிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் க்ரோத் ஆகு. வாடகைக்கு விட்டால் ஒரு 12,000 ரூபா முதல் போகுங்க இந்த வீடு.
இந்த வீட்டுக்கு சொல்லக்கூடிய விலை 39 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் உட்காந்து வாங்க, நம்ம பேசி குறைச்சிக்கலாம். அதுதாங்க தார் ரோடு, அந்த ஆட்டோ போகிறது தான். பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. இங்கே 1500க்கு மேலே சைட்டுகள் இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. கோயம்புத்தூர் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடம் 5 5 நிமிஷம் ட்ராவல் தாங்க. சாமி ரியல் எஸ்டேட்டை கால் பண்ணி பாருங்க. இதாங்க கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் மேலேயே இருக்குதுங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டு. அதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.